இல்லை, சிபிஐ விசாரணைங்கிறது நாங்கள் எப்பவுமே அதை ஏற்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு இந்த மாநில உரிமைக்கு, மாநில தன்னாட்சிக்கு எதிரானது. அது ஒரு அவமதிப்பாக நான் பார்ப்பேன் எப்பவுமே. இப்போ எங்களுடைய காவல்துறை விசாரணையில் என்ன குறை? இப்போ நம்ம அரசு தோத்து தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா? இல்லை இந்த இந்த நாட் இந்த மாநிலத்தில் எல்லாமே நீங்கள் மாநில உரிமை பேசிட்டு இப்போ சிபிஐயில் இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கா? அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ இத்தனை ஆண்டுகளை சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படி ஏதாவது ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம். இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்கு, சிபிஐ மத்திய அரசுக்கிட்ட இருக்குது, இந்திய ஒன்றிய அரசுக்கிட்ட இருக்குது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, வருவாய் வரி வருவாய்த்துறை, இந்த வருமான வரித்துறை, இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வுத்துறையெல்லாம் தனித்த அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டிருக்கோம். அது ஆட்சியாளர்களுடைய ஐந்து விரல்களைப் போல இருக்கும். அது நீட்னா நீட்டும், மடக்குனா மடக்கும். அதனால அதை பேசி பயன் இல்லை. சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும்? அப்ப இத்தனை இத்த இவ்வளவு சிறந்த காவல்படை, எங்க காவல்படையை அவமதிக்கிறீங்க நீங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நீங்க.
அப்படி பார்த்தா சிவகங்கை அந்த லாக்அப் டெத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கேட்காம தமிழக அரசு சிபிஐ விசாரணைக்கு.
அதுதான் சொல்றேன், திராவிட அரசு தான் கேட்கும். அப்ப அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுது. எப்பவுமே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, இது காலத்தை கடத்தி விடுவதும் அதை மறக்கடிச்சு வேற பக்கம் திருப்பி விடவும் பயன்படுமே ஒழிய, நாளையிலிருந்து விசாரணை தொடங்குமா சொல்லுங்க? ஒரு ரெண்டு மாசத்துல விசாரணையை இது பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணி ஒரு முடிவுக்கு கொண்டு வருமா சிபிஐ? சொல்லுங்க. புலன் விசாரணை, அவங்களுடைய புலன் விசாரணை நல்லா இருக்காது. எங்க அண்ணன் செல்வமணி எடுத்த கேப்டன் விஜயகாந்த் நடிச்ச படம் புலன் விசாரணை வேணா நல்லா இருக்கும். சும்மா சொல்லிக்கிறதான். அதை ஒரு ஒரு விசாரணை போடு, ஒரு கமிஷனை போடு, தனி நபர் ஒரு நீதிபதி பேர்ல ஒரு ஒருத்தர் தலைமையில ஒரு விசாரணையை போடு அப்படின்லாம் என்னன்னா டேக் டைவர்ஷன். சாலையில போயிட்டு இருக்கும்போது டேக் டைவர்ஷன் போடுவான், இந்த பக்கம் திரும்பி போ, அந்த பக்கம் திரும்பி போ, திசை திருப்பி விடுறதுதான். இப்ப சிபிஐ விசாரணை இருக்கு, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிருவீங்க. இதுதான் நடக்கும். இப்ப நீதிமன்றத்துல வழக்கு இருக்குன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேன். இப்ப சிபிஐ கிட்ட இருக்கு விசாரணை, அது வந்தவொடனே பேசுவோம். ஒரு மாநில தன்னாட்சி போராடி மாநில உரிமைன்னு பேசிட்டு இத்தனை லட்சம் காவல்துறையை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு படையை வச்சுக்கிட்டு அது விசாரிக்கிறது சரியா இருக்காது. எனக்கு சிபிஐ விசாரணைன்னா நீயே எடுத்து கொடுத்துறது. சாதி வாரி கணக்கெடுப்பா, அது மத்திய அரசு தான் எடுக்கணும், இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். அப்ப இப்ப அருகில் இருக்கிற மாநிலத்துல சீதாராமையா எடுக்கிறாரு, அது என்னது? அது என்னது? பள்ளிக்கூடத்துக்கு பத்து நாள் விடுமுறை விட்டு எடுறான்றப்பல இங்க எடுறான்னு அங்க வேண்டி கொடுத்துறது. ஆனா வெளியில வந்து மாநில சுயாட்சி, மாநில உரிமையை காப்பாத்துவோம், மாநில தன்னாட்சின்னு பேசுறது.
கேவலம். இது ஒரு தேசிய அவமதிப்பு, ஒரு மாநில அவமதிப்பு, எங்களுடைய காவல்துறை படையை அவமதிப்பு அவமதிக்கிறதாக தான் நான் பார்க்கிறேன். விசாரணையே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இதுக்கு சிபிஐ போனேன். இது ரொம்ப கொடுமையா இருக்கும் பாருங்க. இவங்க எப்படி பண்றாங்கன்னா, அக்ஷரா கார்க் அவர்கள் தலைமையில ஒரு விசாரணையை இந்த தம்பி விஜயுடைய கட்சிக்காரங்க வேணாங்கிறாங்க. இவங்க இந்த சிறுநீரக திருட்டுக்கு இருக்குல்ல, அதுக்கு இவங்க போட்ட நீதிமன்றம் போட்ட ஒரு அதிகாரியின் அதிகாரியின் விசாரணை இருக்குல்ல, அதை அரசு வேணாங்குது. எப்படிப்பட்ட ஆட்சி முறை நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்க பாருங்க. ஏன்னா அந்த அதிகாரி உண்மையை கொண்டாந்துட்டானா சிக்கல்னு அது நாங்க சொல்ற அதிகாரியை போட்டு நியமிங்கங்குது. இவர் இந்த அதிகாரி எங்களுக்கு பயம், இவரை விசாரிங்க, சிபிஐ விசாரிங்கங்குது. என்ன பயம்? நேர்மையாளனுக்கு என்ன பயம்? எப்ப வேணாலும் விசாரியா வாயா, அதானே நேர்மையாளனுக்கு அழகு. இதுல என்ன உங்களுக்கு பயம்? இது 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 மாதிரி ஒரு கொடுமை எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்க. சொல்றது மட்டும் நீங்க சிறுநீரக திருட்டுன்னு சொல்லிடாதீங்க, அது சிறுநீரக முறைகேடுன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் மது குடி மது பிரியர்கள் என்று சொல்லுங்க. ஒவ்வொன்றுக்கும் பேர் பாருங்க. நோயாளிகள்னு சொல்லிடாதீங்க, மருத்துவ பயனாளிகள்னு சொல்லுங்க. அப்படின்னா ஒன்று ஊழல் லஞ்சம் வாங்குறவங்கள லஞ்சம் பெற்றுட்டார் ஊழல்வாதிகள்னு சொல்லாதீங்க, பண பயனாளிகள் என்று சொல்லுங்க. அப்படி சொல்லுவோமா? இவங்கள மாதிரி ஒரு கேடு கட்ட கூட்டத்தை நீங்க பார்த்திருக்கியா? நீ நான் சொல்றதை நீ ஏன் சொல்லக்கூடாது? நான் லஞ்சம் வாங்கிட்டேன் நீ ஏன் சொல்ற? பணம் பண பயனாளிகள் அப்படி சொல்ல வேண்டியதானே? அப்படி அப்படி சொல்லி சொல்லுவோமா? அப்படி சிரிக்காத, அப்படி சொல்லுவோமா? டேய், இவங்க கொடுமையானவங்க. இலவசம் வேணாம்னு சொல்லுவேன், விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா கிரைண்டர் வருவாங்க. நமக்கு கொடுக்கும்போது விலை இல்லை, அவங்க வாங்கும் போது விலை இல்லையா, தயாரிச்சு சும்மா கொடுத்துட்டானா? டேய், இவங்களை ஒழிக்கணும். அதை மட்டும் நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். வேற ஏதாவது கேள்வி கேளு.
சார், கரூர் விவகாரத்துல இறந்தவங்களை வச்சு அற்ப அரசியல் செய்து தவெக, அதுக்கு அதிமுகவும் பாஜகவும் உடன் நிக்குது. நீதிமன்றத்தை மட்டும் இல்லாம தமிழக மக்களை ஏமாற்ற பாக்குது அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவருடைய அறிக்கையா கொடுத்திருக்கிறாரு. இது அரசியல் செய்யற விஷயமா எல்லா கட்சிகளும் செய்தா, இல்ல இவங்க சொல்ற மாதிரி அந்த கட்சிகள் எல்லாம் அரசியலாவே மேற்கொள்றாங்களா?
இல்லை, கடந்த காலங்களில் திமுக என்ன செய்ததோ அதை இப்ப இவங்க செய்யறாங்க. இப்ப இவங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட தங்கச்சி இப்படி நியாயமா பார்ப்போம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தது கள்ளக்குறிச்சியிலங்கிறது கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்தது, அது குடிச்சு செத்தது. தம்பி விஜய் அவர்களை பார்க்க போனது ஒரு நடிகரை பார்க்க போய் செத்தது. இது ஒரு நாட்டுக்கு ஒரு சேவையோ ரொம்ப அவசியமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சுதந்திர தினத்துக்கு விடுதலை நாளை போற்றுவதற்கு எல்லாரும் கூண்டாங்க, அது சிக்கி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பெரிய இந்த மாதிரி தியாகியை போற போற்ற போனாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நடிகரை பார்க்க போய் அது சிக்கி செத்தாங்க, அதுவும் தேவையற்றது. ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அப்படி கிடையாது. அந்த மரணம் பதினஞ்சு பேர் செத்தாங்க, பதிமூணு பேர். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வீட்டில் தேடி போய் சுட்டது பதினஞ்சு பேர் எண்ணிக்கை. அந்த மரணம் அப்படி கிடையாது. மக்களின் கிளர்ச்சி, மக்களின் புரட்சி.
அங்க ஸ்டெர்லைட் இருக்கனால என்னுடைய காற்று நஞ்சாகுது, என்னுடைய நிலம் நஞ்சாகி நீர் விஷமாகி மஞ்சள் தன்மையோடு வருது, நான் வாழ முடியல, அதை நிறுத்துன்னு சொல்றது வந்து மக்களின் கிளர்ச்சி. அங்க ஒரு தலைவன் இல்லை, ஒரு கொடி இல்லை, மக்களே ஒருங்கிணைந்து போராடிய போராட்டம் எப்போதாவது வரலாற்றுல வரும். அதை ஏன் துப்பாக்கி சுட்டு படுகொலை செஞ்ச? இது வந்து விபத்து, அது படுகொலை அரசு செய்து. அதுக்கு யார் ஏதாவது பேசுனாங்களா? அந்த வீடுகளுக்கு ஏதாவது ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கா? அந்த வீடுகளில் இறந்தவர்களுக்கு அரசு வேலை கொடுப்பேன், அது கொடுப்பேன், இது கொடுப்பேன்னு ஏதாவது சொன்னதுண்டா? இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் உண்மை கண்டறியும் குழு ஓடி வந்ததுண்டா? அப்ப அந்த சாவை வச்சு, அந்த உயிரற்ற உடல்களை வச்சு, அந்த ரத்தம் கண்ணீரை வச்சு இந்த திமுக என்ன பேச்சு? அதைத்தான் இன்னைக்கு இது பேச்சு. இதுல இருந்து நீங்க என்ன தெரியணும்? இவங்களை மொத்தமாவே இந்த துப்புரவு பணியாளர் இன்னைக்கு போராட்டிருக்கான்ல, இவனை வச்சு, இவன் கையில ஒரு இது வச்சிருக்கான்ல, அந்த தொடப்பக்கட்டையை வச்சு தொடச்சு தள்ளணும். அதை தவிர வழி கிடையாது. இவன் மாறி மாறி பேசுவானுங்க. இங்க இருக்கும்போது திடீர்னு புனிதன் ஆயிடுவான், எதிர்கட்சியா இருக்கும்போது புனிதன் ஆயிடுவான், இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது மறுபடியும் என்ன பண்ணுவான்? அதே இது அவர்கள் செய்யவில்லையா, அவர்கள் ஆட்சியில் நடக்கவில்லை. அண்ணா பல்கலைக்கழகம்னு சொல்லுங்க, பொள்ளாச்சி பாலியல் அப்படின்னு. என்ன நீங்க இந்த படுகொலை, இந்த விஜயுடைய கட்சி சாவ சொல்லுங்க, நீங்க தூத்துக்குடி, இதுதான் இது நடக்கும். இப்ப நானே கேட்கிறேன், இவ்வளவு வேகமா வர்ற பிஜேபி, இந்த காங்கிரஸ், இந்த சிபிஐ விசாரணை, அந்த நீதிமன்றம் தூத்துக்குடிக்கு மட்டும் ஏன் வரல? ஒரு கேள்விதானே. மனு கொடுக்க வந்த மக்களை சுட சொல்லி உத்தரவிட்டவன் எவன்டா? நல்ல ஆண்மகன் நான் தான். அன்றைக்கு தலைமை பதவியில் இருந்த முதலமைச்சர் தொலைக்காட்சியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாப்ல. அப்ப வேற எவன் சொன்ன? ஒரு போராட்ட வழிமுறையை கட்டுப்படுத்த உங்க எல்லாருக்கும் தெரியும். தண்ணீரை பீச்சி அடிப்பாங்க, தடியடி நடத்தி கலைப்பாங்க, கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைப்பாங்க, மீறினா இடுப்புக்கு கீழே சுடுவாங்க. ஆனா கழுத்துல குறிபார்த்து சுடுற உத்தரவை கொடுத்தவன் எவன்? நெஞ்சில குறிபார்த்து சுட சொன்னவன் யாரு? மனு கொடுக்க வந்த மக்கள் கலவரம் தான் செய்வான்னு முன்கூட்டியே அப்படி கணிச்சா? இதுக்கெல்லாம் பதில் இருக்கணும்ல. யாரு சொல்லுவா? யாரு சொல்லுவா? சரி, அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? நடவடிக்கை என்ன தெரியுமா? துப்பாக்கி சூடுல ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வும் பணியிட மாற்றமும் செஞ்சதுதான். இந்த கொடநாட்டுல அஞ்சு பேர் செத்துருக்கான். அவன் யாரு? ஆப்பிரிக்கால இருந்து வந்தானா? எவனா இருந்தாலும் மானோட உயிர் தானே. கொன்றுக்கான். யார் கொண்டான்? ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்டுல கொலை நடந்திருக்கே, எதுக்காக கொன்றிருக்கான்? ஏன் ஒருத்தருமே பேச மாட்டேங்கிறீங்க? அந்த சாவு சகித்துக் கொள்ளக்கூடியதா? ஆந்திர காட்டுக்களை எங்களை நாயுடு அவர்கள் சந்திரபாபு நாயுடு சுட்டு போட்டார்ல, மரக்கட்டையை வெட்ட வந்தோம்னு திருட்டு பட்டம் கட்டி கொன்னாரு எங்களை. அதுக்கு யாராவது நிவாரணம் கொடுத்தீங்களா? இல்லை கண்டிச்சீங்களா? உண்மை கண்டறியும் உண்மையில மரக்கட்டை தான் வெட்ட வந்தானா? ஏதாவது விசாரிச்சீங்களா? அது அதிகாரங்களின் பிழை, அது அதிகாரங்களின் தவறு. இப்பவே இந்த விஜய் தம்பி விஜயுடைய கட்சி கூட்டத்துல நெரிசல்ல செத்தது தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்குதுன்னா பேசியிருக்க மாட்டான் எவனும். இதான் சத்தியம். நாலு மாசத்துல தேர்தல் வர போகுதுன்னு அதை பிடிச்சுக்கிட்டாங்க.
இப்ப என்ன பண்றது? எதையாவது பண்ணி விஜயை இந்த ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும்னு ஒரு இது, அவரை உள்ள போக விட்டுறக்கூடாதுன்னு ஒரு கட்சி. வேற இதானே அரசியல் இப்போ ஓடிட்டு இருக்கு பத்து நாளா.
சார், Thirumavalavan அவர்களுடைய அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்துல அவர் முறைச்சாரு, அதனால ரெண்டு தட்டு தட்டினாங்க அப்படின்ற மாதிரி Thirumavalavan அதுக்கு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க
அது தெரியல, இது எங்க அண்ணன் இதில் நான் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை, அது ஒன்றும் கருத்து இல்லை. அது எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன். இப்போ நீங்கள் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அது தவறா சரியான்னு தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்றதுக்கு இல்லை. அது குடும்ப சண்டையாக மாறிடும். வேற ஏதாவது சொல்லுங்க.
சார்?
அதனால அதை விட்டுருவோம், நமக்கு நிறைய வேலை இருக்கு. வேற ஆக்கப்பூர்வமான கேள்வி இருந்தா கேளுங்க. அவ்வளவுதானே? நன்றி, வணக்கம்.
நன்றி.